அது ஒரு 100 கிராம் பிடிக்காது. நான் இல்லைண்ணே, தமிழ்நாட்டுல இருக்க எல்லா ரேஷன் கடையிலுமே 100 கிராம் பிடிக்கத்தான் செய்வாங்க தெரியுமா?
ஒர்க்காருக்கு முன்னாடி எதுக்கு மூடை தூக்கி விட்டீங்க?
ம். ம்ஹ்ம்.
அப்படிலாம் இல்லையா? அப்ப நாங்க ஒண்ணு ரெண்டு வித்தாதான் இவங்களுக்கு சம்பளம் யார் தருவா?
ம்.
நீங்க தந்துருவீங்களா?
ஏங்க
ம்.
நீங்க தருவீங்களாண்ணா?
நாங்க தரணுமா உங்களுக்கு? அப்புறம் நீங்க எதுக்கு இருக்கீங்க?
ஆமா.
அதுமா இவங்களுக்கு
கிளம்புங்க நீங்க. நாங்க சம்பளம்
ரேஷன் கடையில.
சம்பளம் நாங்க கொடுக்கணும்ல.
கொடுக்குறோம், நீங்க கிளம்புங்க.
ம், ம்.
நாங்க நிறுத்தி நாங்க கொடுக்குறோம்,
ரேஷன் கடை.
அப்படின்னா வெளியில வித்துங்க, நீங்க சேல்ஸ் பண்ணுங்க, நீங்க எங்களுக்கு சம்பளம்
கிளம்புங்க. நீங்க கிளம்புங்கன்னு, நீங்க கிளம்புங்க, நாங்க
ம், ம்.
தந்துருவீங்க.
பாத்துக்கிறோம்.
அப்ப நாங்க என்ன செய்ய?
நீங்க கிளம்புங்க, அப்புறம் எதுக்கு?
என்ன அப்படி இருக்கு?
ரேஷன் பொருட்களை வெளியே விற்றால்தான் உதவியாளருக்கு சம்பளம் தர முடியும் என பேசிய பெண் ஊழியர் ஒருவரின் வீடியோ தற்போது வைரலாக பரவி வருகின்றது.
நீங்க அனுப்பிச்சு விட்டு நீங்க வீடியோ இருக்கு, நீங்க எதுக்கு கள்ள கடத்துறீங்க?
நாங்க இருக்கட்டும், நாங்க கடத்தல.
நீங்க இங்க உள்ள பொருளை நீங்க யாருக்கு விற்கிறீங்க?
இங்க பாருங்கண்ணே, இங்க பாருங்க, எங்களுக்கு நாங்க ஒண்ணு ரெண்டு வித்தாதான் இந்த பிள்ளைக்கு சம்பளம்.
நீங்க அந்த சோழி நீங்க மக்கள் எதுக்கு உட்கார ஏங்க
சம்பளம் நீங்க கொடுத்துருக்கீங்களா?
ஒன்று ரெண்டு விற்கிறாங்களா?
நீங்க
நீங்க சம்பளம் கொடுத்துக்கிறீங்களா?
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே ஐயம்பட்டியில் நியாய விலைக்கடை ஒன்று செயல்பட்டு வருகின்றது. இங்கு விற்பனையாளராக பணியாற்றும் திலகவதிதான் அவ்வாறு பேசியுள்ளார். கடைக்கு பொருள் வாங்க வந்த ஒருவர், ஒரு கிலோவுக்கு 800 கிராம் பொருள் தான் தரீங்க, மீதியை என்ன செய்கிறீங்க என அவர் கேட்டபோது, ரேஷன் பொருட்களை கொஞ்சம் வெளியே விற்றால்தான் உதவியாளருக்கு சம்பளம் தர முடியும், இல்லைன்னா நாங்கள் அவங்களுக்கு எப்படி சம்பளம் கொடுக்க முடியும் என கேட்டு வாக்குவாதம் செய்கிறார் அந்த பெண் ஊழியர்.
மாட்டோம்.
இப்ப எதுக்கு நீங்க ஒரு மூடை யாருக்கு தூக்கி விட்டீங்க?
யாருக்கு கொடுத்தோம்?
இப்ப ஒரு மூடை எங்க போச்சு?
ஆமா, அரிசி கொடுத்தோம், சாப்பாடு.
எல்லா மக்களும் இருங்க, காலையில இருந்து உட்கார்ந்துருக்காங்க இங்க. அவங்கள உட்கார வச்சுட்டு நெட்டு சரின்னு சொல்லி உட்கார வச்சுட்டு ஒரு மூடை எதுக்கு தூக்கி விட்டீங்க நீங்க?
ஆமா, நான் நெட்டு சரியில்லை. அம்மா, நாங்க இவங்களுக்கு எப்படி நாங்க சம்பளம் கொடுக்க?
ஓ, உங்க சம்பளம் கொடுத்தா நீங்க பிளாக்ல வித்தலாம்,
அப்படி நாங்க எப்படி சம்பளம் கொடுக்கணும்? நீங்க சொல்லுங்க.
பிளாக்ல விற்கலாம். இப்ப நீங்களே ஓப்பன் சொல்றீங்க.
நாங்க சொல்றது கேளுங்க.
இப்ப நீங்க சொல்றது ஒன்று ரெண்டு வித்தாதான் நீங்க கூட்டுங்க.
நாங்க ஒண்ணு ரெண்டு வித்தாதான் இவங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியும். ஆமா, அப்படிலாம் கூட்ட முடியாது.
நீங்க வியாபாரம் மக்கள நீங்க நீங்க தூக்கி
கடைக்கு பொருள் வாங்க வந்தவரிடம் இவங்களுக்கு நீங்க சம்பளம் தரீங்களா என்று கேட்டு அவரிடம் பேசியுள்ளார். பொதுமக்களிடம் இவ்வாறு பேசிய இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாக பரவி வருகின்றது. இதையடுத்து அவரை பணியிடை நீக்கம் செய்து மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் உத்தரவிட்டுள்ளார்.
இந்த மூடையில வந்து கரெக்டா வராது.
என்ன கொண்டு வாங்க?
5 கிராம் வரும்.
ஏங்க 100 பிடிக்கலாம், 100 பிடிக்கலாம், அதெல்லாம் 800 கிராமா பிடிக்கிறது.
100 தானே பிடிச்சிருக்கோம். 800 கிராம் எப்படி?
இந்த பாருமா, தெராசை பாருமா, தெராசை பாருங்கன்னு சொல்லிட்டேன்.
இல்லைங்க, 800 கிராம் 100
இல்லக்கா, எடுத்துட்டு அப்புறம் எவ்வளோ காட்டுது?
எவ்வளவு காமிக்குது இது?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நாங்க 100 கிராம் அவ்வளவுதான்.
எவ்வளவு காமிக்குது சொல்லு. இது 100 கிராமா?
சரியா?
வீடியோ எடுங்க. நீங்க வீடியோ எடுங்க.
100 கிராம் பிடிக்கிறோம்.
இது 100 கிராமு.
கரெக்டா எவ்வளவு போடுவோம் தெரியுமா?
இது 100 கிராம் உங்களுக்கு.
700 போடுறோம்ல நாங்க.
இது 100 கிராமா?
இது 840ங்க.
நீங்க நான் இப்ப சொல்லுங்க, இது 100 கிராமா?
100 கிராம் கிடையாதுங்க. நாங்க 100 கிராம் பிடிச்சிக்கிறோம். அப்ப சரி, அப்ப
800 கிராமு. 800 கிராம் மைனஸ் ஒரு கிலோவுக்கு 800 கிராம், 150 கிராம் தான் மக்கள் கொடுக்குறீங்களா?
யாருக்கு 150 கிராம் கொடுக்க மாட்டோமே.
அப்படிதானே கொடுத்துருக்கீங்க, அப்படிதானே கொடுக்குறீங்க.
அவங்கள பாருங்க, நாங்க அப்படி கொடுக்கலையே.
2 கிலோவுக்கு ஒரு வெயிட் போடுங்க.
சரி, வெயிட்டு. சரி, போடுங்க பாப்பா, வாங்கய்யா.
நீ வெயிட் போடுமா, சீனியை போடுமா.
போடுமா போடுமா, சீனி போடுமா.
யாரும் போடு?
எத்தனை கிலோ ஜீனி உனக்கு?
எத்தனை கிலோ சீனிமா?
700 போட்டுமா, 700 போட்டுமா.
தெரியல. அந்த
சீட்டை போடுமா.
ம் 2 கிலோ சீனி தான்.
பாப்பா, நீ தானே இருக்கா? இல்லை பார்த்து போட்டு விட்றா.
அதெல்லாம் நாங்க குறைக்கலாம் மாட்டோண்ணே, சரியா?
ஏக்கா, நீங்க பேசாம இருக்க. அதாவது இப்ப எதுக்கு நீங்க ஒரு மூடை யாருக்கு தூக்கி விட்டீங்க?
ரொம்ப எல்லாம் நாங்க குறைக்க மாட்டோம். யாருக்கு கொடுத்தோம்?
இப்ப ஒரு மூடை எங்க போச்சு?
ஆமா, அரிசி கொடுத்தோம், சாப்பாடு.
எல்லா மக்களும் இருங்க, காலையில இருந்து உட்கார்ந்துருக்காங்க.
உள்ள போனேன் கார் உள்ள.
அவங்கள உட்கார வச்சுட்டு நெட்டு சரின்னு சொல்லி உட்கார வச்சுட்டு ஒரு மூடை எதுக்கு தூக்கி விட்டீங்க நீங்க?
ஆமா, நான் நெட்டு சரியில்லை. ஆமா, நாங்க இவளுக்கு எப்படி நாங்க சம்பளம் கொடுக்க?
ஓ, உங்க சம்பளம் கொடுத்தா நீங்க பிளாக்ல வித்துலாம்,
அப்படி நாங்க எப்படி சம்பளம் கொடுக்கணும்? நீங்க சொல்லுங்க.
பிளாக்ல விற்கலாம். இப்ப நீங்களும் ஓப்பன் சொல்றீங்க.
நாங்க சொல்றது கேளுங்க.
இப்ப நீங்க சொல்றது 1 2 வித்தாதான் நீங்க கூட்டுங்க.
நாங்க 1-2 வித்தாதான் இவங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியும். ஆமா, அப்படிலாம் கூட்ட முடியாது.
நீங்க வியாபாரம் மக்கள நீங்க நீங்க தூக்கி கூட்ட முடியாதா?
ஆமா,
அக்கா, நீங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இல்லைன்னா உங்களுக்கு இப்படிதான் 2 கிலோவுக்கு 1 கிலோ தான் உங்களுக்கு கை கிடைக்கும்.
சரி
நீங்க கொஞ்சம் நீங்க நிப்பாட்டுங்கக்கா.
அப்படிலாம் கிடையாது. எங்களுக்கு நாங்க அப்படிலாம் கிடையாது.
நீங்க முதல்ல நீங்க அவ்வளவு அதிகாரம் பண்றீங்க, நிப்பாட்டுங்க.
இவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், அவ்வளவுதான்.
நீங்க முதல்ல நீ வைங்கம்மா, நீ வைங்கம்மா, நீங்க நிப்பாட்டுங்க.
அப்படி அதிகாரம்லாம் எங்களுக்கு கிடையாது. நாங்க சரியா? நீங்க வந்து எங்க கூட வம்பு பண்ணுன்றீங்க.
வம்பு பண்றதுக்கா?
அவ்வளவு. நீ லட்சுமி இருக்காரு.
நாங்க வம்பு பண்றோமா?
ஆமா, நீங்க தான் எங்க கூட வம்பு பண்றீங்க.
நீங்க 2 கிலோவுக்கு நீங்க 2 கிலோ கொடுக்கறதுக்கு பதிலாக 1 கிலோ குறைச்சு கொடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
அப்படிலாம் யாருக்கும் நீங்க வாங்கிட்டு
நீ
சரி, இதில் வெயிட்டு
போறவங்க இல்லையா?
போடாங்க,
நாங்க 100 கிராம் தான்
போடுங்க. இதில் போட சொல்லு, அளந்து போட சொல்லு.
நீ போடுமா. நீ எவ்வளோமா வெயிட் போட்டுருக்கீங்க?
போடு.
வாங்குங்க வாங்குங்க, வாங்குங்க, வாங்கிக்கோமா.
வெயிட் போடுங்க. இப்போ வீடியோ இருக்கு, நீங்க அனுப்பிச்சு விட்டது, நீங்க அனுப்பிச்சு விட்டது, நீங்க வீடியோ இருக்கு.
நாங்க இருக்கட்டும், நாங்க கடத்தல.
நீங்க எதுக்கு கள்ள கடத்துறீங்க நீங்க? இங்க உள்ள பொருளை நீங்க யாருக்கு விற்கிறீங்க நீங்க?
இங்க பாருங்கண்ணே, இங்க பாருங்க. எங்களுக்கு நாங்க 1-2 வித்தாதான் இந்த பிள்ளைக்கு சம்பளம் நீங்க கொடுத்துக்கிறீங்களா?
அந்த சோழி நீங்க மக்களை எதுக்கு உட்கார வச்சிருக்கீங்க? ஏங்க
ஒன்று ரெண்டு விக்கிறாங்களா?
நீங்க சம்பளம் கொடுத்துக்கிறீங்களா?
நீங்க
நீங்க
கோதண்டால் முழுசா
வீங்க
சம்பளம் கொடுத்துக்கிறீங்களா?
ஊத்திக்கிறாங்க.
மக்களை உட்கார வச்சு காலையில இருந்து உட்கார வச்சு நெட்டு சரியா நீங்க எப்படி சொல்ல போச்சு?
ஆமா, இங்க நெட்டு சரியில்லை. நம்ம நெட்டு வரலையே.
நான் வந்து உங்களுக்கு நெட்டு சரியா போச்சா?
அப்படி கிடையாது. இப்பதான் ஒர்க் ஆயிருக்கு. எந்த மிஷின்ல வந்திருக்கு? எந்த செல்லுல காட்டுறேன். இந்தாங்க செல்லு, ஏன் செல்லுல காட்டுறேன்?
எந்த செல்லு? இப்போ ஒரு மூணு சரி ரேட்டு நீங்க ஆபீசர், உங்க ஆபீசர் கூப்பிடுங்க.
இங்க பாருங்க. சரி, எதுக்கு கூப்பிடணும்? இந்தாங்க, நெட்டு ஒர்க் ஆகல. இன்ன வரைக்கும் எல்லா கடைகளுக்குமே நெட்டு கடை ஒர்க் ஆகலை.
உங்க ஆபீசரை நீங்க கூப்பிடுங்க, நீங்க போடாதீங்க.
இங்க பாருங்க, எல்லா கடைகளுக்குமே நெட்டு ஒர்க் ஆகல.
இல்ல ஒரு நிமிஷம் இருக்கு
இங்க பாருங்க, எல்லா கடையிலுமே நெட் ஒர்க் இல்ல. இப்பதான் இந்தா பாருங்க, இன்ஜினியர்,
ஏட்டே, சரி இருங்க ஒரு நிமிஷம் இருக்கு, நீங்க பேசுற படுங்க.
ஹலோ.
எங்களுடைய இன்ஜினியர் இந்த போட்டுக்காரு.
ஆ ஆமாம், இன்னைக்கு ரெஸ்ட்டு.
இப்பதான் ஒர்க் ஆகுதுன்னு சொல்லியிருக்காரு, தெரியுமா?
ஒர்க்காருக்கு முன்னாடி எதுக்கு மூளை தூக்கி விட்டீங்க?
ம் ம்
அப்படிலாம் இல்லையா? அப்ப நாங்க 1-2 வித்தாதான் இவ்வளவு சம்பளம் யார் தருவா?
ம்
நீங்க தந்துருவீங்களா?
ஏங்க
ம்
நீங்க தருவீங்களாண்ணா?
நாங்க தரணுமா உங்களுக்கு? அப்புறம் நீங்க எதுக்கு இருக்கீங்க?
ஆமாம்,
ஆமா,
கிளம்புங்க. நீங்க
ரேஷன் கடை
இவங்களுக்கு இருக்கு சம்பளம் நாங்க கொடுக்கணும்ல.
நாங்க சம்பளம் கொடுக்குறோம், நீங்க கிளம்புங்க.
ம்
நாங்க நிறுத்தி நாங்க கொடுக்குறோம், நீங்க
அப்ப நான்
ம் ரேஷன் கடை.
கிளம்புங்க.
வெளியில நிக்கிறேன், நீங்க சேல்ஸ் பண்ணுங்க, நீங்க எங்களுக்கு சம்பளத்தை
நீங்க கிளம்புங்கன்னு, நீங்க கிளம்புங்க, நாங்க
ம் ம்
கொடுக்குறீங்க.
பாத்துக்கிறோம்.
அப்ப நாங்க என்ன செய்ய?
ம் ம்
நீங்க கிளம்புங்க. அப்புறம் எதுக்கு?
என்ன அப்படி இருக்கு?
நாங்க இந்த பொருளை வித்து தான் வம்பூர்ல வைக்கிறோம்.
வம்பு பண்ணணுன்ட்டே வரீங்களே நீங்க.
இதான் வாங்காதீங்க, ஒரு நிமிஷம் வாங்காதீங்க, சொல்றதை கேளுங்க.
பேரு பேரு
அவங்களுக்கு தான் வாங்க போறீங்களா?
உட்காந்து.
உட்காந்துக்கிறீங்களா? இன்னைக்கு ஒரு நாள் நீங்க பண்ணுங்க, இன்னைக்கு அந்த அம்மா மாத்தி விட்டுருவான். என்ன செய்ய போறீங்க?
சரி,
எப்படி வருஷமெல்லாம் வாங்க போறீங்களா?
நாங்க வந்து அப்படிலாம் நாங்கெல்லாம் கொள்ளையடிக்க மாட்டேனே, சரியா? இந்த பிள்ளைக்கு சம்பளம் கொடுக்குறோம், அவ்வளவுதான். அதுக்கு தான்.
அதுக்காக ஒரு மூடை தூக்கிட்டு போவீங்களா?
மற்றபடி உங்க இதுல நாங்க யார் இதுல நாங்கெல்லாம்
இன்னைக்கு பார்த்து
இப்போ கொள்ளையடிக்காம அதுக்கு பேர் என்ன பேரு?
அடிக்க கிடையாது. ஆமா, நாங்க கொள்ளையடிக்கலண்ணே. நான் என் மனசாட்சிப்படி நான் கொள்ளையடிக்கல.
சரி, மனசாட்சி தான் இருக்கீங்க.
ஆமா.
சரி, ரைட்டு, பார்த்துக்குறோம்.
ஆ சரி, பாத்துக்கோங்க.
இப்போ நீங்கள் ஒவ்வொரு ஆளாக வாங்கிட்டீங்கன்னா இப்போ நாளை பண்ண உங்க இப்படி தான் போடுவாங்க.
ஆ சரி. ம் சரி.
சம்மதமா உங்களுக்கு?
இந்தாங்கம்மா, எம்மா இங்க பாருங்க, என் மனசாட்சிப்படி நான் வேலை பார்த்துக்கிறேன். என்னப்பா, என்னங்கம்மா, இந்நேரம் வரைக்கும் நெட்டு கிடைக்கலப்பா, இப்ப கிடைச்சிச்சு.
இது இது இல்லை, நெட்டு இருக்கு.
சரி, என்ன நான்
ஏங்க, உங்க மனசாட்சிப்படி
சரி, கடைக்கு நிறுத்து போடுங்க.
மற்றவர்கிட்ட கேட்டு தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். நான் என் மனசாட்சிப்படி நான் வேலை பார்க்குறேன்ப்பா.
ஒரு கிலோவுக்கு 850 குறையுது.
சரியா? இந்தாங்கப்பா, இந்தாங்க, இருங்கம்மா.
இது உங்க மனசாட்சிப்படியா?
ஏம்மா, உங்களுக்குரிய அரிசியை நான் போட்டுருவேன், உங்களுக்குரிய
சரி, போடு பாப்பா, நீ போட்டு விடுங்க.
ஆ,
காருக்குரிய சரக்கை நான் போட்டுருவேன்.
இந்த பாப்பா போட்டு விடுங்க. எவ்வளோ வெயிட் பார்ப்போம்.
சரியாம்மா?
இந்த போட்டு இப்போ பாரு, 2.850.
சரி. எத்தனை கிலோ சீனி?
இப்போ 2 கிலோ சீனி தான் அம்மாக்கு. 2 கிலோ சீனி தான் அம்மா. 2 கிலோ சீனி 2.850.
ஆ அப்புறம் அவள் தட்டு வெயிட் எவ்வளோ இருந்துச்சு? அவ்வளோதானே இருந்துச்சு.
ஏங்க, முந்தி எப்படி போட்டீங்க?
ஆ அது ஒரு 100 கிராம் பிடிக்காது. நான் இல்லைண்ணே, தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ரேஷன் கடையிலுமே 100 கிராம் பிடிக்கத்தான் செய்வாங்க. மூடையில ஒன்று ரெண்டு பிடிக்கத்தான் செய்வாங்க.
சரி சரி சரி, நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேசுங்க, பேசுங்க.
சரி, ரொம்ப தெரியும்.
வீடியோ தானே இருக்கு. சரி,
ம் சரி, வீடியோலே இருக்கட்டும்.
சரி, போட்டு விடுங்க. வாங்கிட்டு போ பாப்பா.
நீங்கள் வாங்கிட்டு போப்பா.
125 ரூபா கொடுங்க.
அதை மைனஸ் பண்ண முடியாதாப்பா? நீங்கள் பண்ணுங்க, அதை மைனஸ் பண்ணுங்க நீங்கள்.
100 கிராம் மட்டும் பிடிச்சி போடு.
ஏங்க, நீங்கள் மைனஸ் பண்ணுங்க முதல்ல.
ஆ சரி, மைனஸ் பண்ணிடு.
மைனஸ் பண்ணுங்க முதல்ல.
100 கிராம் மட்டும் நம்மளுக்கு பிடிச்சி போடு.
மைனஸ் பண்ணுங்க.
ஏன்னா மூடையில வந்து 45 கிலோ தான் வரும்.
உமா பையன் எங்கய்யா?
அதனால 100 கிராம் நாங்கள் பிடிச்சிக்குவோம், அவ்வளோதான்.
இந்த என் வண்டியில இருக்குக்கா.
ஏம்மா உங்க காசு அந்த தட்டை வந்து சாப்பிட்றாங்க.
நீங்க வந்துட்டீங்க.
100 கிராம் மட்டும் பிடிச்சா நம்மளுக்கு போதும்.
இந்த முன்ன நிக்கிறாருங்க வண்டி.
100 கிராம் பிடிச்சா போதும்பா.
ஐயோ, மொத குடும்பம் நான் அவ்வளோ காணுமா?
இது மட்டும் போட்டு விடு.
அங்கே நான் போயிட்டு.
மூட்டையில குறைஞ்சு வந்தா நல்லா இருக்காது.
ஆ, சரி சரி சரி.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம் மயிலாடுதுறை வலையொலியில். வழங்குபவர் RK Banu.